Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் காலாண்டு தேர்வுக்கான ப்ரீவியஸ் இயர் நடந்த டிஸ்ட்ரிக்ட் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் நடந்த கொஸ்டின் பேப்பர் ஒரு மாடல் வச்சுக்கோங்க. ஸோ இதை இந்த மாடல் வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் ஃபிஃப்டீன் இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தமிழில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்துலேருந்து ஒரு பாடலை கொடுத்துட்டு அதிலேருந்து க ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கடுத்து இதை ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் செய்யுள், உரைநடை இது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் நல்லா தரோவாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். அடுத்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், அடுத்து கடிதம், கட்டுரை, கலைச்சொல் அறிவோம், இதெல்லாம் கம்பல்சரி படிக்கணும் அப்படின்னு சொன்னோமோ அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை ரிவிஷன் பண்ண இந்த கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது இதே மாதிரி ஒரு four five district question paper upload பண்ணுறேன். அதெல்லாமே நீங்கள் ரிவிஷன் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எந்த மாதிரி கேட்குறாங்கன்ற ஒரு ஐடியாவும் வரும். அதை பாருங்கள், லெவன் ஒன் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் எப்போவுமே இந்த மாதிரி பாடலை படித்து, இது மோஸ்ட்லி உங்களுக்கு tenth standard next year tenth standard பேட்டர்னுக்கு கொண்டு வந்துருவாங்க. Ninth standard question paper mostly அந்த பேட்டர்னில் தான் வரும். பாருங்கள், அந்த பாடலை கொடுத்துட்டு அது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் ஒரு ஃபோர் கொஸ்டின்ஸ் வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வரும். ஆல்ரெடி நம்ம தமிழ் வந்து எந்த மாதிரி பேட்டர்னில் கேட்பாங்க, எப்படி வந்து நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலான்ற வீடியோ நான் போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோவும் போட்டிருப்பேன். அதில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கோம், எதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது படிக்க, எந்தெந்த ஈவன் கற்பவை கற்றபின் அதில் இருந்தெல்லாம் கூட கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ எதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே படித்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணும் போது நீங்கள் ஏதாவது ஸ்கிப் பண்ணிட்டீங்களா, விட்டுட்டிங்களா, மிஸ் பண்ணிட்டீங்களான்றது உங்களுக்கு தெரிய வரும். சப்போஸ் இதில் ஏதாவது தெரியல, நம்ம அப்புறம் படிக்கலான்னு வச்சுருந்தோம், அந்த மாதிரி இருந்தால் கூட வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எத்தனை கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அத்தனை கொஸ்டின் பேப்பர் பண்ண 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 உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு four five question paper quarterly question paper gather பண்ணி நீங்கள் ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சப்ஜெக்டே வந்து நீங்கள் குவார்ட்டர்லி எக்ஸாமில் போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே வந்து ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதை வேணால் நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நிறைய கொஸ்டின் பேப்பர் ஒரு four five district question paper gather பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. ஓரல் டெஸ்ட் தான் எழுதுங்க. ஏன்னா ரிட்டன் டெஸ்ட்டு என்னால் முடியும் அப்படின்றவங்க எழுதலாம் தாராளமாக. டைம் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து ஓரல் டெஸ்ட் எழுத சொல்கிறேன். நமக்கு டைம் வந்து ஏன்னா எல்லாமே நெடுவினாலாம் பெருசாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பற்றி இதை பற்றியெல்லாம் எழுதுறதெல்லாம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும்ன்றதுனால சொல்கிறேன். ஸோ டைம் சேவிங்காகவும் நமக்கு இப்போது டுவெண்ட்டியத் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க குவார்ட்டர்லி எக்ஸாம். அதனால் நம்ம இப்போலேருந்தே சீக்கிரம் ப்ரிப்பேர் பண்ணி ஈவன் இப்போ நம்ம வந்து முடிச்சுட்டு ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்மளோட ஸ்டடி பிளான் வைஸ் நம்ம ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அதனால் முடிக்காதவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஆல்ரெடி படித்ததை ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் நம்ம அப்லோட் பண்ணுற கொஸ்டின் பேப்பரையும் ரிவிஷன் பண்ணுங்கள். டுவெண்ட்டியத் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது.
அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆகிடணும். சரிங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு எழுத்து பிழை இல்லாமல் இருங்க. அடுத்து ஓவர் ரைட்டிங், எழுதிட்டு அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ப்ரெசன்டேஷன் நீட்டாக கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எழுதும் போதும் தலைப்பு போட்டு எழுதுங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதும் போது நீட்டாக இருக்கும். ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணும். சைட் ஹெட்டிங்ஸ் இப்போ நெடுவினாலாம் கொடுத்து எழுதும் போது சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. பேராகிராஃபாக எழுதாமல் பாயிண்ட் வைஸ் எழுத முடியும்னா அதுவும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எழுதிட்டு ஒன்ஸ் செக் பண்ணுங்கள், கொஸ்டின் நம்பர்லாம் கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து இந்த காட்சியை கண்டு கவினுரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வரக்கூடியது, அதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. இது பாருங்கள், நான் பாராட்டு பெற்ற சூழல்கள். ஸோ நான் எல்லாமே வந்து மார்க் பண்ணது அந்த படிச்சிருந்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களே செல்ஃப் எவால்வேஷன் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மார்க்ஸ் வந்திருக்கு நமக்கு, எதெல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கே தெரியும். ஸோ செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கரெக்ட் பண்ணும் போது ஓகே இதெல்லாம் தப்பு பண்ணுறோம், இந்த இடத்துல நம்ம லேக் ஆகுறோன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரை வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்புன்னு கிடையாது. நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னாவே எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈஸி. அதே தான் நான் சொல்கிறது, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் எத்தனை கொஸ்டின் பேப்பர் கிடைக்குதோ அத்தனை கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுங்கள். இல்லை அதை படிங்க, அதை வச்சு கொஸ்டின் கொஸ்டின் பேப்பரை வச்சு படிங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஓவரால் நிறைய கவர் ஆகிடும் உங்களுக்கு. சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.